இது வரைக்கும் நம்ம கார்த்திகை கடத்தினது கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போது எஸ்எஸ்கே தான் இந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. எஸ்எஸ்கேவை பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாமல், அதாவது என் எஸ்எஸ்கே வந்துட்டார், அதாவது இவர் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவார், அங்கிள் இவங்க எல்லாரையுமே அடிச்சு போட்டு என்னை காப்பாற்றுங்க, அதாவது கௌதம் தான் வந்து இப்போ என்ன என்னை கடத்தி வச்சிருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் அறிவு கெட்ட முட்டாள், இவனோட வாயை யாரா கட்ட கழட்டி, அதாவது கழட்டு அந்த கட்டை வந்து கழட்டினது அவங்கள வந்து இப்போ என்ன கட்டுறா. டே கார்த்திக், இப்போ எதுக்காக வந்து இப்போ என்ன நான் உன் முன்னாடி வந்து நிற்கிறேன் தெரியுமா? இவங்க யா வேறு யாரும் கிடையாது, என்னோட ஆட்கள் தான். நான் தான் உன்னை கடத்த சொன்னேன். கௌதமையும் உன்னையும் பிரிக்கிறது, அதே மாதிரி இந்த இது வந்து இப்போ என்ன டெண்டர் எடுக்கிறது, இது எல்லாமே தான் வந்து இப்போ என்ன எங்களோட பிளானு. ஆனால் இதில் ஒரு சின்ன திருத்தம் ஆயிடுச்சு. உன்னை கொன்னா தான் அடுத்து வந்து இப்போ என்ன கௌதம் நிரந்தரமாக ஜெயிலில் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கார்த்திக்கை வந்து இப்போ என்ன கொல்றதுக்கு இந்த எஸ்எஸ்கே ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நம்ம கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.